mullaitivu மாவட்டத்தினுடைய கரைதுறைப்பற்று பிரதேச சபைக்கான தவிசாளர் தெரிவு இன்றைய தினம் இடம்பெற்றிருந்தது.
சின்னராசா லோகேஸ்வரன் பதினோரு வாக்குகளும், பொம்மைப்பிள்ளை பவுல்ராஜ் நான்கு வாக்குகளும், இமாபியேட்டா புஷ்பானந்தன் ஐந்து வாக்குகளும் பெற்றிருக்கின்றார்கள்.
குறிப்பாக நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே கரைதுறைப்பற்று பிரதேச சபையின் ஆட்சியை அமைப்பதற்காக எந்த ஒரு கட்சிகளும் பெரும்பான்மையை நிரூபிக்காத பட்சத்திலே இன்றைய தினம் வாக்கெடுப்புக்காக தவ திகதியிடப்பட்டிருந்தது.
இந்த அடிப்படையிலே கூடுதலாக
அதன் அடிப்படையில் இன்று காலை எட்டு முப்பது மணி முதல் mullaitivu கரைதுறைப்பற்று பிரதேச சபை மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்ற தவிசாளர் உபதவிசாளர் தெரிவுகளின் அடிப்படையில் கரைதுறைப்பற்று பிரதேச சபையினுடைய தவிசாளர் பதவியினை இலங்கை தமிழரசு கட்சி தன்வசமாக்கி கொண்டது.
சின்னராசா லோகேஸ்வரன் அவர்கள் பதினோரு வாக்குகளை பெற்றிருப்பதனால் அவர் இங்கு தவிசாளராக பிரகடனப்படுத்தப்படுகிறார். யோகேஸ்வரன் அனோஜன் ஒன்பது வாக்குகளையும் வல்லிபுரம் வசந்தராசா ஆறு வாக்குகளையும் பெற்றிருக்கின்றார்கள்.
இது தொடர்பான காணொலிகளையே இந்த வீடியோவில் காண்கின்றீர்கள்.
இந்த அடிப்படையிலே யோகேஸ்வரன் அனோஜன் அவர்கள் கரைதுறைப்பற்று பிரதேச சபையினுடைய உப தவிசாளராக இத்தால் அறிவிக்கப்படுகின்றார். இதில் சின்னராசா லோகேஸ்வரன் பதினோரு வாக்குகளும், பொம்மைப்பிள்ளை பவுல்ராஜ் ஐந்து வாக்குகளும் சாரி நான்கு வாக்குகளும், இமாபியேட்ரா புஷ்பானந்தன் ஐந்து வாக்குகளும் பெற்றிருக்கின்றார்கள். இந்த அடிப்படையிலே கூடுதலாக சின்னராசா லோகேஸ்வரன் அவர்கள் பதினோரு வாக்குகளை பெற்றிருப்பதனால் அவர் இங்கு தவிசாளராக பிரகடனப்படுத்தப்படுகிறார். தற்போது என்னால் உறுப்பினர்களுடைய பெயர்கள் அழைக்கப்படும். அந்த சந்தர்ப்பத்திலே தாங்கள் யாருக்கு வாக்களிக்கின்றீர்கள் என்பதனை தெளிவாக தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அகத்தவர்கள் யோசேப் மாசிலாமணி,
அனோஜன், யோகேந்திரன் சிவராசன் அனோஜன்,
அனோஜன், ஞானதாஸ் யூ பிரசாந்த்,
வள்ளிபுரம் வசந்தராசன்,
பொம்மைப்பிள்ளை பவுல்ராஜ்,
Vallipuram Vasantharasa,
Jamaldeen Rizan,
Anoshan,
Rathinam Jagadeesan,
Yogeswaran Anojan,
Sinnarasa Lokeswaran,
Yogeswaran Anojan,
Vallipuram Vasantharasa,
Vallipuram Vasantharasa,
Thavarasa Amalan,
Vallipuram Vasantharasa,
Mahadeva Gunasingaraja,
நடுநிலை.
ஓ
நடுநிலை.
Michael Pillai Johnson Mohanaraja,
Anojan,
Veerasingam Kalaiselvam,
Vallipuram Vasantharaj,
Christopher Isidore,
நடுநிலை.
Edirisinghe Kapuga Kapugama Arachchi Nuwan Nimantha Bandara.
Rajan.
நடுநிலை. Niyas Mohamed Sajjad.
Yogeswaran Anoshan.
Sivasanthi Jayavarathan.
Vallipuram Vasantharasa.
Kalaiyarasi Kamaleswaran.
Yogeswaran Anojan.
Sabik Sabir.
Yogeswaran Anojan.
Yogeswaran Anojan. Priyalatha Kumudini Don Suavi. Immaculata Pushpanandan. Indrakumar Sanoja. Yogeswaran Anojan ஒன்பது வாக்குகளையும் வல்லிபுரம் வசந்தராசா ஆறு வாக்குகளையும் பெற்றிருக்கின்றார்கள். இந்த அடிப்படையிலே யோகேஸ்வரன் அனோஜன் அவர்கள் கரைதுறைப்பற்று பிரதேச சபையினுடைய உப தவிசாளராக இத்தால் அறிவிக்கப்படுகின்றார். அவரை தமது ஆசனத்தில் வந்து அமருமாறு கேட்டுக்கொள்கிறேன். பிரதேச சபையினுடைய தவிசாளர் மற்றும் உப தவிசாளர் தெரிவுக்கான இந்த நிகழ்வை சிறப்பான முறையிலே நடத்துவதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய அனைத்து உறுப்பினர்களுக்கும் முதற்கண் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக இந்த நிகழ்வை ஒழுங்கமைத்த இந்த பிரதேச சபையினுடைய செயலாளர் உள்ளிட்ட அவரது பணித்தொகுதியினருக்கும் மற்றும் எமது திணைக்களத்தை சார்ந்த உத்தியோகத்தர்களுக்கும் மற்றும் இங்கு வருகை தந்திருக்கின்ற கௌரவ அரசியல் பிரமுகர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் அனைவருக்கும் மீண்டும் எனது நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன்.
ஓ.
இன்று இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று mullaitivu மாவட்டத்தினுடைய கரைதுறைப்பற்று பிரதேச சபைக்கான தவிசாளர் உபதவிசாளர் தெரிவு இடம்பெற்றது. இதன்போது இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பிலே நான் தவிசாளராக களமிறங்கி வெற்றி பெற்றிருக்கிறேன். இருபத்தி ஓர் உறுப்பினர்களை கொண்ட இந்த சபையிலே பதினோரு உறுப்பினர்கள் எனக்கு வாக்களித்திருக்கிறார்கள். என்னை முன்மொழிந்த என்னுடைய கட்சிக்கும் ஆதரவு தந்த கட்சிகளுக்கும் இந்த நேரத்திலே நான் விசேடமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். mullaitivu மாவட்டத்திலே இருக்கக்கூடிய பிரதேச சபைகளிலே கரைதுறைப்பற்று பிரதேச சபை என்பது மிக முக்கியமான இந்த mullaitivu நகரத்தினுடைய ஒரு கேந்திர நிலையமாக காணப்படக்கூடிய பிரதேச சபையாக இருக்கிறது. வெவ்வேறு கலாச்சார பின்னணிகளை கொண்ட, வெவ்வேறு இறை நம்பிக்கைகளை கொண்ட, பல்லின சமூகங்களை கொண்ட ஒரு பிரதேச சபையாக கரைதுறைப்பற்று பிரதேச சபை இருக்கிறது. எனவே நான் நினைக்கிறேன் இது ஒரு கரைதுறைப்பற்று என்கின்ற ஒரு குறுநில அரசினுடைய அரியாசனையிலே நாங்கள் இன்றைக்கு ஏறி இருக்கிறோம். இது நான் ஒரு நான் தவிசாளராகியது தனி தனிப்பட்ட சின்னராச லோகேஸ்வரன் தவிசாளர் அன்று யாரும் கருதிவிடக்கூடாது. கரைதுறைப்பற்றிலே இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் தவிசாளர்களாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள். அவ்வாறான விதத்திலே கரைதுறைப்பற்றினுடைய இயற்கை வளங்களை பாதுகாப்பதாக இருக்கலாம், அல்லது இந்த மண்ணினுடைய சுதேச பண்பாடுகளை பாதுகாப்பதாக இருக்கலாம், அல்லது இந்த மண் மீது மேற்கொள்ளப்படுகின்ற கரைதுறைப்பற்று பிரதேசத்திற்கு உரித்தான பண்பாடுகளை சிதைப்பது அல்லது அதை மாற்றுவது போன்ற செயற்பாடுகளுக்கு எதிராக நான் தீவிரமாக செயற்படுவேன். எனக்கு வாக்களித்த மக்கள், என்னை பிரேரித்த என்னுடைய இலங்கை தமிழரசு கட்சி, என்னை ஆதரித்து கொண்ட சபை உறுப்பினர்கள் எல்லோருக்கும் நான் விசேடமான நன்றிகளை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். முதலாவதாக கடவுளுக்கும் என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நான் நினைக்கிறேன் இந்த நான்கு வருடங்களிலே கடந்த காலங்களில் இருந்த தவிசாளர்களை விட மிகவும் வினைத்திறனாக ஒரு பிரதேச சபை எவ்வாறு இயங்கும், அந்த பிரதேச சபையினால் என்ன சேவைகளை செய்ய முடியும் என்பதை நான் செயல் வடிவிலே காட்டுவதற்கு எங்களுடைய தேசிய தலைவர் சொன்னது போல சொல்லுக்கு முன் செயல் என்கின்ற அந்த வடிவத்தை நான் நிச்சயமாக நிரூபிப்பேன் என்ற இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
உங்களுக்கு ஆதரவளித்த கட்சிகளால் ஏதாவது உடன்பாடுகள் எட்டப்பட்டதா?
ம்.
அப்படியா எந்தெந்த?
இலங்கை தமிழரசு கட்சி சார்பிலே நான் களமிறங்கிய போது என் இந்த வேட்பாளராக நான் தவிசாளர் வேட்பாளராக களமிறங்கிய போது ஆதரவு தந்த கட்சிகளிலே பிரதானமானது எங்களுடைய முஸ்லீம் காங்கிரசினுடைய தராசு சின்னத்தில் இருக்கக்கூடிய கட்சி. அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். மற்ற கட்சி ஐக்கிய மக்கள் சக்தி அவர்கள் ஆதரவு வந்திருந்தார்கள். அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இதனை விட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் காதர் மஸ்தானுடைய கட்சியாக இன்றைக்கு இருக்கக்கூடிய இலங்கை தொழிலாளர் கட்சிக்கு என்னுடைய விசேடமான நன்றிகளை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இதனை விட இன்றைய வாக்கெடுப்பிலே சாதுரியமாக தொழிற்பட்ட கரதுரப்பற்றிலே தனித்து நின்று போட்டியிட்ட சுயேட்சை குழு உறுப்பினர் அவர்களுக்கும் என்னுடைய விசேடமான நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பிரதேச சபையினுடைய தவிசாளர் தெரிவு தொடர்பிலே முல்லைத்தீவில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் நேற்றைய தினம் மாவட்ட செயலாளர் மற்றும் பிரதேச கிளைகளினுடைய பதவிகளிலிருந்து தன்னை ராஜினாமா செய்வதாக எழுத்து மூலமாக கட்சிக்கு அறிவித்திருப்பதாக இருக்கின்றது. இந்த தெரிவு தொடர்பிலே கட்சியில் எடுக்கப்பட்ட முடிவுகளுக்கு மாறாக இங்கே ஏதாவது நடந்திருக்குதா அல்லது ஏன் அவர் அப்படி முடிவெடுக்க வழி?
நீங்கள் முல்லைத்தீவு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் என்ற பெயரை குறிப்பிட்டு சொல்ல யார் செயற்பட்டார்? நான் ஊடகங்களின் மூலமாக ஒரு செய்தியை ஒரு பாராளுமன்ற பதவிகளை வரிதாக்கி தானாக வரிதாக்கி கொண்டதாக அறிந்திருந்தேன். அதை உறுதிப்படுத்தக்கூடிய விதத்திலே என்னால் இந்த ஆய்வுகளை மேற்கொண்ட போதும் இந்த தகவல்களும் எனக்கு கிடைக்கவில்லை. கட்சி தலைமை சின்னராச லோகேஸ்வரனைத்தான் பிரதேச சபையினுடைய தவிசாளர் வேட்பாளராக களமிறக்கிறது என்கின்ற எந்த விதமான திணிப்பும் அல்லது மாவட்ட தலைமையையோ தொகுதி கிளையையோ மீறி கட்சி தலைமை அவ்வாறு கட்டாயப்படுத்தவில்லை. அவ்வாறு கட்டாயப்படுத்துவதாக சொல்லுவது என்பது ஒரு தவறான கருத்துருவாக்கத்திற்கு அது வழிவகுக்கும். இப்போதும் கரதுரப்பற்று பிரதேச கிளை உறுப்பினர்கள் பதின் பத்துக்கு மேற்பட்ட உறுப்பினர்களுடைய ஒப்பத்தோடு கட்சியினுடைய தலைமை நீங்கள் சொல்லுகிற, நான் நினைக்கிறேன் நீங்கள் பேர் குறிப்பிடாமல் குறிப்பிடுகிற அந்த பாராளுமன்ற உறுப்பினர் தான் கரதுரப்பற்று பிரதேச கிளையினுடைய தலைவராக இருக்கிறார். அவருக்கும் முறைப்படி நான் நினைக்கிறேன் தேர்தல் முடிந்து இரண்டு வாரங்களுக்கு பின்னரே சின்னராச லோகேஸ்வரனை பிரேரிக்கிறோம் என்று சொல்லி கரதுரைப்பற்று பிரதேச கிளை உறுப்பினர் நிர்வாக கிளை உறுப்பினர்களால் கடிதம் வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே முறைப்படி தான் இந்த தெரிவு இடம்பெற்றிருக்கிறதே தவிர இது திணிப்பு கிடையாது. இன்னொரு விடயத்தை சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். எங்களுடைய கட்சி சார்பிலே யாரை தவிசாளராக அறிவிப்பது என்று ஒரு நிலைப்பாடு வந்த போது எனது பேரை ஒரு தரப்பு முன்வைத்த போது இன்னொரு நபரை இன்னொரு தரப்பு கட்சிக்குள்ளே ஜனநாயக கட்சிக்குள்ளே விருப்பு வெறுப்புகள் இருப்பது, கருத்து முரண்பாடுகள் இருப்பது என்பதெல்லாம் ஒரு ஜனநாயக கட்சிக்குள்ளே அது இருக்கத்தான் வேண்டும். அவர் இருவர் பெயர்கள் முன்வைக்கப்பட்ட போதும் நான் நினைக்கிறேன் இந்த தவிசாளர் தெரிவுக்கு சில நாட்களுக்கு முன்பதாகவே எனது பேரை பேர் அப்படியே இருக்க கூடியதாக தனது பேர் பிரேரிக்கப்பட வேண்டும் என்று பிரேரித்த அந்த வெற்றி வேட்பாளர் தானாகவே தவிசாளர் பதவி தனக்கு தேவையில்லை என்று சொல்லி ஒதுங்கிவிட்டார். அவர் ஒதுங்கினால் யாருக்கு அந்த தவிசாளர் பதவியை கொடுப்பது? இது கட்சியினுடைய தலைமை தான் தோன்றித்தனமாக செயற்படவில்லை என்பதை நான் மிக தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். உங்களுக்கு ஆதாரபூர்வமாக கரைதுறைப்பற்று பிரதேச கிளையினுடைய மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை கொண்ட அங்கத்தவர்களுடைய கடிதம் கூட என்னிடம் இருக்கிறது. உங்களுக்கு நான் அதை தருவதற்கு கூட தயாராக இருக்கிறேன்.